நலத்திட்டங்களை தருகிறோம் என்ற பெயரில் திமுக அமைச்சர்கள் பெண்களை ஏளனமாக பேசுவது கண்டிக்கத்தக்கது என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். விருதுநகர் அருகே உரிமைத் தொகை கேட்ட பெண்களிடம் அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் நாகரிகமற்ற வகையில் பேசியுள்ளதாக கூறிய அவர், மூக்கு காதில் எல்லாம் நகை போட்டிருந்தால் ரூபாய் ஆயிரம் கொடுக்க மாட்டோம் என சாத்தூர் ராமச்சந்திரன் பேசியுள்ளார். அரசு பதவியின் மாண்பை மறந்து இதுபோன்ற கேலி கிண்டல்களில் ஒரு அமைச்சர் ஈடுபடுவது கடும் கண்டனத்திற்குரியது என தெரிவித்துள்ளார். ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வாங்குவோர் எல்லாம் நகை போடக்கூடாதா என்று கேள்வி எழுப்பியுள்ள நயினார் நாகேந்திரன், உரிமைத் தொகை கேட்ட பெண்களிடம் நாகரிகமற்ற வகையில் பேசிய அமைச்சர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு டிஜிபி தேர்வுக்கு தனது பெயரை பரிசீலிக்க கோரி I P S அதிகாரி பிரமோத்குமார் தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான அமர்வு பிரமோத்குமார் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. செப்டம்பரில் ஓய்வு பெறும் நிலையில் மனு தாக்கல் செய்துள்ளதால் ஏற்க முடியாது என தலைமை நீதிபதி தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு டிஜிபி சங்கர் ஜிவாலின் பதவிக்காலம் இம்மாதம் முடிவடைய உள்ள நிலையில் புதிய டிஜிபி தேர்வு செய்யப்பட உள்ளார். பாமக தலைமை நிர்வாகக் குழு உறுப்பினராக ராமதாசின் மூத்த மகள் ஸ்ரீகாந்தி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இருபத்தோரு பேர் கொண்ட பாமக தலைமை நிர்வாகக் குழுவில் ராமதாஸ் மூத்த மகள் ஸ்ரீகாந்தி இடம்பெற்றுள்ளார். ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே கருத்து வேறுபாடு நீடித்து வரும் நிலையில் இந்த நியமனம் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் அறுநூற்று நாற்பத்து நான்கு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். சென்னை மாநில கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மற்றும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியத்தில் தேர்வு செய்யப்பட்ட பல்வேறு பணியிடங்களுக்கான பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர் காசாவின் மீது உள்ள அனைத்து பணய கைதிகளையும் விடுவிப்பதற்கான உடனடி பேச்சுவார்த்தைகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்தார். ஹமாஸை தோற்கடிப்பதும் பணய கைதிகளை விடுவிப்பதும் இரண்டும் ஒன்றோடொன்று இணைந்த இலக்குகள் என்று நெதன்யாகு கூறினார். அனைத்து பணய கைதிகளையும் ஒரே நேரத்தில் முழுமையாக விடுவிப்பதை மட்டுமே ஏற்றுக்கொள்வோம் என்றும் வலியுறுத்தினார். ஹமாஸ் ஆயுதங்களை ஒப்படைத்து சரணடைதல், காசாவை இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் வைத்தல் மற்றும் ஹமாஸ் மற்றும் பாலஸ்தீன அதிகார சபை இரண்டையும் அகற்றுதல் ஆகியவற்றை மேற்கொள்ளும் வரை தங்களது நடவடிக்கை தொடரும் என பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்தார். இந்நிலையில் தெற்கு காசாவிலிருந்து பொதுமக்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் எச்சரித்துள்ளது. தென் அமெரிக்காவிற்கும் அண்டார்டிகாவிற்கும் இடையில் அமைந்துள்ள நீர்நிலையான டிரேக் பாசேஜ் பகுதியில் இன்று காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. காலை ஏழு நாற்பத்தாறு மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஏழு புள்ளி நான்காக பதிவாகியுள்ளது. டிரேக் கடலில் முப்பத்தாறு கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் பற்றிய விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. நிலநடுக்கம் ஏற்பட்டதை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை விடப்படவில்லை.
ஏனாமில் ஓ என் ஜி சி குழாய் வெடித்ததைத் தொடர்ந்து பெரிய அளவில் தீ விபத்து ஏற்பட்டது. புதுச்சேரி ஏனாம் பிராந்தியத்திற்குட்பட்ட வங்கக்கடல் பகுதியில் ஓ என் ஜி சிக்கு சொந்தமான எரிவாயு ஆலை உள்ளது. இதில் உள்ள விநியோக குழாய் வெடித்ததை அடுத்து தீ விபத்து ஏற்பட்டது. தகவலறிந்து வந்த காவல் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் தீயணைப்பு பணியில் ஈடுபட்டனர். தீ அணைக்கப்பட்டு நிலைமை கட்டுக்குள் இருப்பதாக ஏனாம் காவல் கண்காணிப்பாளர் சிந்தா கோதண்டராம் தெரிவித்தார். உற்பத்தி திறனை மேம்படுத்த ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு திட்டங்களுக்கு இருபத்தைந்து பில்லியன் டாலர் ஒதுக்கீடு செய்து தென்கொரிய அரசு உத்தரவிட்டுள்ளது. இது இந்த ஆண்டின் தென்கொரிய அரசின் இருபத்தொன்பது புள்ளி ஆறு டிரில்லியன் வோன் பட்ஜெட்டை விட பத்தொன்பது புள்ளி மூன்று சதவீதம் அதிகமாகும். நிர்வாகம், சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் செயற்கை நுண்ணறிவை விரிவுபடுத்துவதை தென்கொரிய அரசு நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. சூரிய சக்தி மற்றும் காற்றாலை போன்ற புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் மாற்றத்தை கொண்டுவரவும் முயற்சித்து வருவதாக தென்கொரியா தெரிவித்துள்ளது.